ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து நான் கடல் பாசி தான் செஞ்சிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை எப்படி செய்கிறதுன்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் வந்து நான் சப்ஜா விதைகள் தான் சேர்த்துருக்கேன். சப்ஜா விதையில் வந்து நல்லா உடலுக்கு வந்து குளிர்ச்சியையும் வயிறு புண்ணாகாமல் இருக்கிறதுக்கும் நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இப்போ வந்து வெயில் ஜாஸ்தியாக இருக்கனால இது மாதிரி உணவுகளை நம்ம அடிக்கடி சேர்த்துக்கணும். பசங்களுக்கும் வந்து இது ரொம்ப பிடிக்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். தேவையான அளவு கடல் பாசியை எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஊற வச்சு செஞ்சோம்னா சாஃப்டாகவும் கிடைக்கும், நல்லா ஜெல்லி பதத்தில் இருக்கும். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கட் பண்ணி தண்ணியில் ரெண்டு நிமிஷம் ஊற வச்சுருங்க. இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சுருக்க கடல் பாசியை இது கூட சேர்த்து நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும். கடல் பாசி வந்து நல்லா தண்ணியில் கரையணும், அப்போ தான் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நல்லா கொதித்து நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம ஒன்றரை கப்பு த பால் சேர்த்துருக்கேன். நான் பசும்பால் தான் சேர்த்துருக்கேன், நீங்கள் பாக்கெட் பால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து ஸ்வீட்டுக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்து கொதித்ததும் இறக்கி வச்சிடலாம். இப்போ நான் ஒரு பிளேட்டில் வந்து கேசரி பவுடரும் ரோஸ் மில்க் கலரும் சேர்த்துருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். இது நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இதை வந்து பிளேட்டில் நம்ம ஊற்றி ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். இப்போ இதை நான் மூணு பிளேட்டில் ஊற்றி வச்சுருக்கேன். ஒரு பிளேட்டில் வந்து கலர் சேர்க்காமையும் ரெண்டு பிளேட்டில் வந்து கலர் சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஊற வச்ச சப்ஜா விதைகளை ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சப்ஜா விதைகள் வந்து அவ்வளோ நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. வயிறு புண்ணுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பிள்ளைங்கள வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங்கில் பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது நம்ம வந்து செஞ்சு வச்சுட்டு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து கொடுத்தோம்னா அவங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ இது ஆறிடுச்சு. இப்போ இதை நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா பீஸு கட் பண்ணி எடுத்து சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். நல்ல சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக. டேஸ்ட்டும் செம்மையாக இருந்தது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.